ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை வரலாறு நாலாவது பாகம் சொல்கிறேங்க. பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் போர் அடிக்க மாட்டேங்குது. 8 நிமிஷம் போட்டோம்னா யாரும் சரியாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வரலாறு தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதணும் அப்படிங்கிறாங்க. தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதுகிற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சினிமா படத்துலலாம் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையை பற்றிலாம் எடுக்கிறாங்க, உண்மை சம்பவம்னு சினிமா படத்தில் எடுக்கிறாங்க. அவங்களாம் என்ன தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதுவோன்னா சொல்கிறாங்க. அதை பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க. கமெண்ட்டு பண்ணுறேங்க, இல்லைன்னு சொல்லலை. நல்லா கமெண்ட் இருந்தால் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்க்கை வரலாறு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. பிடிச்சவங்க பார்க்கலாங்க. இப்போ அண்ணன் சக்திவேல் அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எல்லாத்தையுமே ஒவ்வொரு இதையெல்லாம் எடுத்து வச்சு அவ்வளோ இதாக இப்போ கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கூட பேசுகிறது மறந்துட்டு அவர் எல்லா விஷயத்தையும் கேட்டு ஒன்று விடாத எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக எல்லாமே சொல்லி நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் எனக்கு அந்த இதே தெரியல. படிக்கிறது இது எல்லாமே தெரியல. அப்படியே எல்லாமே 5வது வரைக்கும் என்னை நான் படிச்சேனா படிக்கல என்னன்னே எனக்கு தெரியாது. இனிமேல் தான் 5வது வகுப்புக்கு அடுத்தது தான் இனிமேல் தான் என்ன பிரச்சனைன்னு இந்த வீடியோவில் வருங்க. பார்த்தீங்கன்னா அப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பக்கத்தால் கொஞ்சம் தொலைவில் ஒரு தோட்டம் இருக்குங்க. அங்கெல்லாம் போனோன்னா பப்பாளி மரமெலாம் இருக்குது. அப்போ சின்ன வயசில் அது ஏறி பப்பாளி பழம் பறித்து அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏறி நிறையா பறிப்போம். ஆனால் அவங்க தோட்டத்துக்காரர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பழம் ரெண்டு பழம் கொடுப்பாங்க. ஏன்னா நாங்கள் சின்ன பசங்க, அதனால் அப்படி கொடுப்பாங்க. அப்புறம் அதையும் நாங்கள் வாங்கிட்டு வருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பனை மரத்து காட்டில் போய் எந்த பனை மரம் இருந்தாலும் அப்போ ஏறிடுவேங்க. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நான் பயக்கலாம் மாட்டேன். எல்லா பனை மரத்துலேயும் நான் ஏறி நொங்குலாம் வெட்டிடுவேன். வெட்டிட்டு அப்போல்லாம் சைக்கிள் தானுங்க. சைக்கிளை எடுத்துகிட்டு போய் நொங்கு கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்து நொங்கு வெட்டி சாப்பிடுவோம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நொங்கு அவ்வளோ விலையா இருக்குது. எங்கள் பிள்ளைக்கெல்லாம் நான் வாங்கி கொடுக்கோன்னா 100 ரூவா 150 ரூபா செலவு பண்ணோன்னு. ஆனால் அப்போல்லாம் அப்படி இல்லைங்க. எங்களுது பார்த்தீங்கன்னா காடு நிறையா இருக்குங்க. தட்டு தான் போட்டிருப்பாங்க. நாங்கள் போய் அந்த மரத்தில் ஏறி நொங்கு நானும் என் ஃப்ரெண்ட்ஸில் போய் மரம் ஏறி நொங்கு வெட்டிட்டு வந்து வருவோம். அந்த அந்த வயசில் அதெல்லாம் அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க. அதெல்லாம் அப்போ இருந்து அனுபவிச்சா தான் தெரியுங்க. பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டில் எல்லா வேலையும் சொன்னபடி கேட்பேன். எந்த வேலை சொன்னாலும் சரின்னு செய்வேன். பக்கத்து வீட்டில் அப்படித்தான், எந்த ஹெல்ப் சொன்னாலும் நான் செய்வேன். அப்போ என்னை நெத்தியில் ஒரு தழும்போடு இருக்குது. அது பக்கத்தால் ஒரு அக்கா கடைக்கு போக சொன்னாங்க. நான் காசை வாங்கிட்டு குடுகுடுன்னு ஓடினேன். கல் தடுக்கிட்டு விழுந்து பார்த்தீங்கன்னா என் நெத்தி பொட்டுலேயே விரலு ஒரு ஒரு இமிட்டு உள்ளே ஆழமாக புண்ணாகி போச்சு. அப்போதைக்கு மருந்து வச்சு ஆற்றிக்கிட்டேன். ஆனால் அந்த தழும்பு மட்டும் இன்னும் போகலை. நான் இப்போ திருநீர் விட்டங்காட்டி அந்த தழும்பு தெரில. அப்படிலாம் லைஃப் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறந்தான் வந்து நாங்கள் இங்கே துறைமுகத்தில் அஞ்சாவது வரைக்கும் படித்தோம். அதுக்கப்புறம் நான் எல்லாமே வந்து ஆறாவதுக்கு பங்களாபுதூர் ஹை ஸ்கூலில் போயிருந்தோம். பங்களாபுதூர் பக்கத்தால், எங்கள் ஊருக்கு பக்கத்தால் ஒரு 2 கிலோமீட்டருக்கு. அங்கே போய் ஹை ஸ்கூலில் போய் நாங்கள் படித்தோங்க. ஆனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டங்க படிக்கிறது. ஏன்னா இங்கே எங்கள் ஆரம்ப பள்ளியில் வந்து அவ்வளோக்கா பார்த்தீங்கன்னா எதுவுமே நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. ஆனால் எங்களுக்கு தமிழ் தான் தெரியும். இந்த இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியாது. இங்கிலீஷ் அந்த அளவுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்கல. ஏபிசிடிங்க கூட எங்களுக்கு தெரியாது இருந்துச்சு. அந்த அளவுக்கு நாங்கள் படிச்சிருக்கோம் பாருங்கள் அந்த வயசில். அவ்வளோ இதாக சாரு எடுத்து இங்கிலீஷு இதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அங்கே போனால் தான் எங்களுக்கு கஷ்டம் ரொம்ப. தமிழும் கூட எப்படியும் நாங்கள் படிச்சுக்குவோம். ஆனால் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா எங்களால் படிக்கவே முடியலைங்க. ரொம்ப சிரமப்பட்டோம், கஷ்டப்பட்டோம். ஃபஸ்ட்டு காலாண்டு எக்ஸாம் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே இப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே தனித்தனி கிளாஸாக போய் சேர்ந்தோம். அப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா பி கிளாஸு ஆறாவது. பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு எக்ஸாம் காலாண்டு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு மார்க் வாங்கினேன். ஆனால் எனக்கு இங்கிலீஷு ஏபிசிடிங்கூட தெரியல. அதுதான் உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஆரம்ப பள்ளியில் அஞ்சாவது வரைக்கும் அப்படி நாங்கள் படிச்சிருக்கிறோம் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் எதிர்பார்க்குற மாதிரி மார்க் இல்லைங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் மார்க்கு எவ்வளோ எடுத்தேன்னு நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.